Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். 7/8/2025 வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குல தெய்வங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா வியாழக்கிழமை நாள்களில் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள்களில் குரு அருள் கண்டிப்பாக நமக்கு தேவை. கண்டிப்பாக நீங்கள் ஆலய வழிபாட்டுக்கு போகலாம். சரிங்க. அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஏன்னா கோச்சார பலன்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி, அதாவது உங்களுடைய ஜாதக ஜனனகால ஜாதகத்தில் ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் ஒவ்வொரு விதமான கிரகங்கள் இருக்கும். பட் அந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கும்போது என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுடைய இன்றைய பொறுத்த வரைக்கும் இன்றைய கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் நிற்கிது, எந்த ராசிக்கு ஃபேவராக நிற்கிது, எந்த ராசிக்கு ஃபேவர் இல்லாமல் நிற்கிது முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு இடபராசிக்காரங்கன்னு வச்சுக்கலாம். இடபராசிக்கு ஒவ்வொரு கோள்களும் சொல்லும், இந்த மாதிரி இன்றைக்கி இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அந்தந்த கோள்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து அவங்களுக்கு பார்வையாலையும் இல்லை அதே மாதிரி உங்களுக்கு டைரெக்டாகவும் உங்களுக்கு அதனுடைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேசத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒவ்வொரு, அதாவது உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் உங்களுக்கு, அதாவது நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத பேஸாக வச்சு தான் ஃபஸ்ட் லார்டு அப்படிங்கிறத நம்முடைய கணக்கு. அந்த கணக்கை வச்சு தான் நம்ம எப்பயுமே வந்து ஒருடைய ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிக்கிறோம் இல்லையா? பட் அந்த மாதிரி வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய ராசிநாதன் யார், அதே மாதிரி உங்களோட லக்கணநாதன் யார் அப்படிங்கிறத நீங்கள் மெயினாக பார்க்கணும். லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் வேலை செய்யும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லா ஜாதகத்துக்கும் ஒரே மாதிரியான கஷ்டமே இருக்குமா அப்படின்னா கிடையாது. அதுலேயும் குறிப்பாக வந்து ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மாறும். இப்போ மேச லக்கணத்துக்கு ஒரு மாதிரி மாறும், அதே மாதிரி ரிஷப லக்கணத்துக்கு ஒரு மாதிரி மாறும், கடக லக்கணத்துக்கு ஒரு மாதிரி மாறும், மிதுன லக்கணத்துக்கு மாறும், சிம்ம லக்கணத்துக்கு மாறும், கும்ப லக்கணத்துக்கு மாறும், மகர லக்கணத்துக்கு மாறும், அதே மாதிரி தனுசுக்கு மாறும், விருச்சகத்துக்கு மாறும், துலாமுக்கு மாறும். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் மாறும். அதே மாதிரி உங்களோட லக்கணமும் அதே மாதிரி மாறிச்சு அப்படின்னா கட்டாயமாக அதுக்கு தகுந்த மாதிரியான வேலைகள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு சனி திசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சனி திசை நடக்கிறப்ப அவங்களுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் கடன் வரும். அது ரொம்ப முக்கியம். சனி திசைன்னு ஒரு திசை நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா 18 வருஷம் நடக்கும், 19 வருஷம். அந்த 19 வருஷம் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் தசை நடக்குது அப்படின்னா கட்டாயமாக அந்த தசை முடியறதுக்குள்ளே உங்களுக்கு கடனை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடும். அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி. ஆனால் இதில் வந்து ஒரு சில விதி விலக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில லக்கணத்துக்காரவங்களுக்கு அது நடக்காது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சக லக்கணத்துக்கு, அதாவது இடப லக்கணத்துக்கும் அதே மாதிரி வந்து மிதுன லக்கணத்துக்கும் வந்து அந்த மாதிரியான நிலைகள் இருக்காது, அது மாறிடும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்காரவங்களுக்கும் அதனுடைய கிரகங்கள்ங்கிறது மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும், மாற்றம் ஆகிட்டே போகும். இந்த இடத்துக்கு இவங்க இந்த மாதிரி ஃபேவர் பண்ணுவாங்க, இந்த கிரகங்கள் ஃபேவர் பண்ணும், இந்த லக்கணத்துக்காரவங்களுக்கு இந்த மாதிரியான கிரகங்கள் வந்து ஃபேவர் பண்ணும் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் அது மாறிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம அப்படி சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கோச்சார கிரகங்களும் அதே சேம் மெத்தட் தான். இப்போ நீங்கள் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்லது நடக்கணும், ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்லது நடக்கணும், கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. ரெண்டாவது ராகு கேது பயிற்சி. ஓகேங்களா? இப்போ ராகு கேது ராகுவெல்லாம் ஒரு நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு தசை நடத்தி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுங்க, அவர் கொடுக்குற மாதிரி உலகத்தில் யாராலையுமே உங்களுக்கு பணத்தை கொடுக்க முடியாது. அப்படி ஒரு பணத்தை கொடுப்பாங்க, அப்படி ஒரு புகழை கொடுப்பாங்க. ஆனால் அது கரெக்டான பொசிஷனில் அமையணும், கரெக்டாக இருந்து அது செயல்படணும். கரெக்டாக இந்த இடத்துல இந்த அதாவது உங்களோட லக்கணத்துக்கு இவர் வந்து உங்களுக்கு லக்கணத்துக்கு கொடுக்கக்கூடியவர், யோக திசையை செய்யக்கூடியவர் அப்படிங்கிற இடத்துல வந்து குரு பகவானோ அது உங்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்துட்டார் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் உங்களுக்கு ஜாக்பாட்டு தான். 16 வருஷமும் அவர் ஏகப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு செய்வார். சரிங்களா? அதில் மாற்ற கருத்தே கிடையாது. ராகு கொடுக்குற மாதிரி யாராலையும் அள்ளி கொடுக்கவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பார். அதனால தான் சொல்கிறோம். அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான கோச்சாரங்கள் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லும். அதைத்தான் நாம் சொல்கிறோம். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி மேசத்துக்கு முதல்ல பார்த்தலாம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி செலவுகளில் கொஞ்சம் கவனம் வேணும். பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரியே நாட்கள் தான் இன்றைய நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் ஊதா. விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் விழிப்புணர்வோடு பேச வேண்டிய நேரமும் இருக்கும். அதே மாதிரி பயணங்களும் இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னா உங்களுக்கு 1 + 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். தன்னம்பிக்கை மேலோங்கும் நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி தேடல்கள் அதிகரிக்கும் நாளாகவும் அதே அமைதியான நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும். இன்றைய உங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக இன்றைக்கி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எல்லாரும் ஒரு ஆலய வழிபாடு, இல்லை நீங்கள் ஆலய வழிபாடு பண்ண முடியல அப்படின்னா கூட உங்கள் இஷ்ட தெய்வ குல தெய்வங்கள் கண்டிப்பாக நீங்கள் வேண்டுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மனிதனும் காலையில் எந்திரிச்சோடனே அவங்களுடைய பணிகளை செய்யறதுக்கு முடியும் அவங்களுடைய குலதெய்வத்தாவது அட்லீஸ்ட் அவங்க குலதெய்வத்தையாவது வணங்கிட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஆரஞ்சு நிறம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான நாளாகும், கவலைகள் விலகும் நாளாகும், ஒத்துழைப்புகள் மேலோங்கும் நாளாகும். அதே மாதிரி பயணங்கள் மேம்படும் நாளாகவும் இருக்கும். அதாவது கொஞ்சம் பயணங்களில் இருந்தால் கூட உங்களுக்கு மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 8 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, உங்களுக்கும் வடக்கு தான். வடக்கு உங்களுக்கு பச்சை நிறம்ங்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெளிவு பிறக்கும் நாளாகவும், அதே மாதிரி திறமை மேலோங்கும் நாளாகவும், திறமை வெளிப்படும் நாளாகவும், எதிர்பார்த்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும் நாளாகும். எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய குழப்பங்கள்லாம் இருந்தால் கூட அது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த பிரச்சனைகள்லாம் கூட தீர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்குது, பெரிய குழப்பமாக இருக்குது அப்படின்னா கூட அது இன்றைய நாளில் உங்களுக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? ரொம்ப சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 5 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊதா. முதல்ல வந்து தெற்கு திசை வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஊதாங்கிறது உங்களுக்கு அருமையான ஒரு கலராக இருக்கும். சரிங்களா? ஆதரவு கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி இழப்புகள் இருக்காது. இது வரைக்கும் இருந்த இழப்புகள்லாம் இன்றைய நாளில் மறைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கொஞ்சம் கோபத்தை கைவிடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய வந்து உங்களுடைய கோபத்தினால தான் நிறைய விஷயங்கள் நீங்கள் இழந்திருப்பீங்க. ஏன்னா சிம்மராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுடைய கோபத்தினால நிறைய விஷயங்கள் இழந்திருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேர்மையாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். மற்றவங்களுக்கு இரக்கத்தோடு செயல்படணுங்கிற நிறைய நல்ல குவாலிட்டிஸ் இருக்கும். உங்கள்கிட்ட நிறைய நல்ல குவாலிட்டிஸ் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு குவாலிட்டிஸ் கம்மினா இந்த டக்கு டக்குன்னு கோவப்படுறதை நீங்கள் கம்மி பண்ணிடுங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய குணம் மாதிரி யாருக்குமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து ஒரு நேர்மையாக இருக்கணும், நல்லா தான் இருக்கணும், மதிப்பு மரியாதையோடு இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரு டைப்பு. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன இதுனா இது மாதிரியான. சரிங்களா? அதே மாதிரி 8 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு வடக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சங்கடங்கள் விலகும் நாளாகவும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும், முயற்சிகள் கைகூடும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வடக்குங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆரஞ்சுங்கிறது உங்களுக்கு சூப்பரான நேரமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் உங்களுக்கு நடக்கிற கால வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசிய நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி 3 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, உங்களுக்கும் வடக்கு தான். சரிங்களா? வடக்கு அல்லது வடகிழக்கு ரெண்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா நீலம். சரிங்களா? அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும், முயற்சிகளில் முன்னேற்றம் நடக்கும் நாளாகும். அதே மாதிரி உற்றார் உறவினருடைய வந்து பாசம் அதிகரிக்கிறதுக்கான நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் பிறக்கும் நாளாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுமையான மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசி நிறம் நீலம். அதே மாதிரி 1 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசி நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும், மேன்மையான நாளாகவும், அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. உங்கள் கையிருப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் செலவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசி நிறம் இளஞ்சிவப்பு, பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. கையிருப்புகளில் கவனம் தேவை. அதே மாதிரி 9 +5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. புதிய சந்திப்புகளுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிய வரவுகள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். லாபத்தில் மேம்பாடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அலைச்சல்களும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு சூப்பரான நாளாக இருக்கும் கண்டிப்பாக. 2 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மகரம். மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் ரோஸ். சரிங்களா? சங்கடங்கள் விலகும் நாளாகும், லாபம் மேம்படும் நாளாகும், முன்னேற்றங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி முயற்சிகள்லாம் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தென்கிழக்கு ரொம்ப ராசியான நிறம் ரோஸ் நிறம்ங்கிறது உங்களுக்கு நல்ல நிறமாக இருக்கும். அதே மாதிரி 6 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியான நிறம் இளம் நீலம். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், புரிதல் மேம்படும் நாளாகவும், ஆர்வம் உண்டான நாளாகவும், தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து 2 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் பச்சை. அலைச்சல்கள் உருவாகும் நாளாகவும், ஆதரவு கிடைக்கும் நாளாகவும், விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய நாளாகவும், விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜென்ம சனி காலங்களில் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, நல்லாவே இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். எல்லாரும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குல தெய்வங்கள் வழிபாட்டோட கண்டிப்பாக இன்றைய நாளை இங்கே தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும்.